அது ஒரு குக்கிராமம். தலை சீவி ரிப்பன் கட்டிக்கிட்டு இருந்த இருபத்தஞ்சு வயசு பொண்ணு Anamika எருமை மேல உட்காந்துக்கிட்டு சோளம் சாப்பிட்டுக்கிட்டு இருந்தா. எருமை ரோட்ல நடந்துகிட்டும் கத்திக்கிட்டும் இருந்துச்சு. எதுக்காக இப்படி கத்திட்டு இருக்க? நான் ஒன்னும் உன் ஃப்ரெண்டுங்க மாதிரி அவ்ளோ வெயிட்டா இல்லையே, அப்புறம் எதுக்கு இந்த கத்து கத்துற அப்படின்னு சொல்லி முன்னாடி போய்கிட்டு இருக்கும்போது ரமேஷ் கார்ல மாட்டு பக்கத்துல வந்தான். கத்திக்கிட்டு இருக்க மாட்டை பார்த்ததும் ரமேஷுக்கு பாவமா இருந்தது. உடனே கார்ல இருந்து இறங்கி, ஏ பொண்ணு, முதல்ல அந்த எருமை மேல இருந்து இறங்கு. அது கர்ப்பமா இருக்கு, அது மேல உட்கார்ந்துட்டு இருக்கியே, இந்த ஊர் பொண்ணுங்களுக்கு மூளையே இல்லையா என்ன அப்படின்னு சொல்லி Anamika வோட கைய புடிச்சு கீழே இழுத்து விட்டான். அதனால Anamika பக்கத்துல இருந்த சேத்துல போய் விழுந்துட்டா. அப்பதான் அந்த மாடு கத்துறதையே நிறுத்துச்சு. அதுக்கப்புறம் அங்கிருந்து போயிடுச்சு. சேத்துல விழுந்த Anamika கோபமா, என்ன புடிச்சு சேத்துல தள்ளி விடுறியா உன்ன அப்படின்னு சேர வாரி ரமேஷ் மேல இறைச்சான். ரமேஷ் வேண்டாம் வேண்டான்னு எவ்ளோ சொன்னாலும் அவ கேட்கவே இல்ல. அப்போ அந்த இடத்துக்கு Anamika வோட அப்பா கோபால் வந்தாரு. கோபால் கோபமா இருந்தாரு. சொல்றது கேளுமா, அப்படி பண்ணாதம்மா, தப்புமா. என் கைய புடிச்சு இழுத்து என்ன சேத்துல தள்ளி விட்டுட்டான்பா இந்த ஆளு. கர்ப்பமா இருக்க மாடு மேல ஏறி உட்கார்ந்துட்டு இருந்தாங்க. அந்த மாடு அவ்ளோ கத்தியும் இறங்கல, அதான் புடிச்சு தள்ளி விட்டுட்டேன் அப்படின்னு சொன்னதும் கோபால் கையெடுத்து கும்பிட்டு, மன்னிச்சிருங்கப்பா. ஆமா, நீங்க யாரு? மாட்டு டாக்டருங்க, வாங்குங்க அப்படின்னு சொல்லி கோபால் லக்கேஜ் பேக்கை எடுத்துக்கிட்டு நடந்து போய்கிட்டு இருந்தாரு. மாட்டு டாக்டர்னு சொன்ன உடனேயே Anamika அங்கிருந்து வேக வேகமா ஓடி போயிட்டான். இப்படியே நாட்கள் போய்கிட்டு இருந்தது. Anamika ரமேஷ்க்கு தினம் சாப்பாடு கொடுத்துக்கிட்டு பேசிக்கிட்டு நெருங்கிட்டான். Anamika வோட பேச்சு, வெகுளித்தனம் இது எல்லாமே ரமேஷ்க்கு புடிச்சு போயிடுச்சு. Anamika வை காதலிக்க ஆரம்பிச்சிட்டான். அத Anamika கிட்டயும் சொல்ல ரெண்டு பேரும் காதலிச்சாங்க. Anamika க்கு ரமேஷ் ஒரு ஃபோன் கூட வாங்கி கொடுத்தான். அதை எப்படி யூஸ் பண்ணணும்னு சொல்லி கொடுத்தான். இப்படியே நாட்கள் போயிட்டு இருந்தது. ரமேஷும் Anamika வும் ஆத்தங்கரையில சந்திச்சு பேசிக்கிட்டு இருந்தாங்க. அத கோபால் கவனிச்சிட்டாரு. உங்கள மாதிரி பட்டணத்து ஆளுங்கள நம்ப முடியாதுங்க. அப்படி சொல்லாதீங்க. நாளைக்கு நான் எங்க அம்மா கிட்ட போய் அவங்க கிட்ட பேசி அவங்கள கூட்டிக்கிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு ரமேஷ் அங்கிருந்து போயிட்டான். ஒரு பெரிய வீட்ல எக்ஸ்பென்சிவ் சோஃபால சாரதா, அவங்க தோழி சரோஜா, சரோஜாவோட பொண்ணு ஸ்வப்னா உட்கார்ந்திருந்தாங்க. சாரதா வீட்ல வேலை செஞ்ச கமலா அவங்களுக்கு கூல்ட்ரிங்க்ஸ் கொண்டு வந்தா. சரோஜாவும் ஸ்வப்னாவும் கூல்ட்ரிங்க்ஸ் குடிச்சுக்கிட்டு இருந்தாங்க. என்ன சரோஜா, உடனடியா சந்திச்சு எதை பத்தியோ பேசணும்னு சொன்னியே, எதை பத்தி பேசணும் உனக்கு? என் பொண்ணோட கல்யாணத்தை பத்தி தான் சாரதா. இத பத்தி உன்கிட்ட பேசணும்னு ரொம்ப நாளா யோசிச்சுட்டு இருந்தேன். அதுக்கு பணம் ஏதாவது வேணுமா உனக்கு?
பணம்லாம் எனக்கு தேவையில்ல. என் பொண்ண உன் வீட்டு மருமகளா ஆக்கிக்கோ என் சாரதா. என்னது, உன் பொண்ண என் வீட்டு மருமகளா ஆக்கணுமா? ஆமா சாரதா, நீயும் ரிச்சு நானும் ரிச்சு. உன் பையன் டாக்டருக்கு படிச்சிருக்கான். என் பொண்ணு ஸ்வப்னா கூட டாக்டருக்கு தான் படிச்சிருக்கா. ரெண்டு பேரும் சேர்ந்து கல்யாணம் பண்ணா எப்படி இருக்கும்? ரெண்டு பேருக்கும் சேர்த்து ஒரு ஹாஸ்பிட்டல கட்டி கொடுத்தோம்னா அவங்க லைஃப அவங்க பாத்துப்பாங்க, ரெண்டு குழந்தைங்களையும் கொடுப்பாங்க. அவங்கள பாத்துக்கிட்டு நம்ம இருக்க வேண்டியதுதான். என்ன சொல்ற சாரதா? இதுல நோ சொல்றதுக்கு எனக்கு எங்க வாய்ப்பு இருக்கு சொல்லு. ஆனாலும் அவர்கிட்டயும் ஒரு வார்த்தை சொல்றேன். அவர் என்ன சொல்றாருன்றத கேட்கணும்ல. நான் தான் சொல்றேன்ல சாரதா, பிரசாத் அண்ணன் மனசு எனக்கு நல்லா தெரியும். ஸ்வப்னா வீட்டு மருமகளாகறான்னு தெரிஞ்சதும் ஃப்ளைட் மாதிரி வானத்துல பறப்பாரு. இவ்ளோ உறுதியா எப்படிம்மா சொல்ற? முதல்ல நீ எனக்கு வாக்கு கொடு. பிரசாத் அண்ணனை ஒத்துக்க வைக்கிறத நான் பாத்துக்கறேன். இப்ப அண்ணா ஆபீஸ்ல தானே இருப்பாரு. நானும் ஸ்வப்னாவும் அங்கேயே போய் பேசிட்டு வரோம் அப்படின்னு சொன்னதும் சாரதா சரோஜாக்கு சத்தியம் பண்ணாங்க. உன் பொண்ணு தான் எனக்கு மருமக, இத உனக்கு சத்தியம் பண்ணி சொல்றேன். சந்தோஷமா? இது போதும் எனக்கு. நான் அண்ணனை பாத்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லி சரோஜா பொண்ணு ஸ்வப்னாவை கூப்பிட்டுக்கிட்டு அங்கிருந்து கிளம்பி போனாங்க. பிரசாத் ஆபீஸ்ல ஒரு பிசினஸ்மேன் சுதர்ஷனோட பேசிட்டு இருந்தாரு. சுதர்ஷன் பக்கத்துல அவரோட பொண்ணு சுஜாதா உட்கார்ந்துட்டு இருந்தா.
சுதர்ஷன் ஐயா, பொண்ண கூப்பிட்டுட்டு ஆபீஸ் வந்திருக்கீங்க, என்ன விஷயம்? விஷயத்த நேரடியா உங்ககிட்ட சொல்லிடுறேன். டாக்டருக்கு படிச்ச உங்க பையன் ரமேஷ என் பொண்ணு சுஜாதாக்கு கல்யாணம் பண்ணி வைங்க. என் பொண்ணு அவனை காதலிச்சிருக்கா. நீங்க சொல்றது எனக்கு புரியுதுங்க. ஆனா என் பையனை ஒரு வார்த்தை.
அங்கிள், எனக்கு ரமேஷ கட்டி கொடுங்க. உங்ககிட்ட நான் வேற எதுவும் கேட்க மாட்டேன். ரெண்டு குழந்தைய பெத்து தரேன். அது கூட நீங்களும் என் அப்பாவும் சந்தோஷமா விளையாடலாம் அப்படின்னு சொல்லி சுஜாதா வெக்கப்பட்டா. சுதர்ஷனும் பிரசாதும் சந்தோஷப்பட்டாங்க.
இங்க பாருங்க சுதர்ஷன், நான் வீட்டுக்கு போனதுக்கு அப்புறம் சாரதா கிட்ட பேசிட்டு ஃபோன் பண்றேன். பிரசாத், அவங்கள நான் ஒத்துக்க வைக்கிறேன். நீங்க சத்தியம் பண்ணி கொடுங்க. சுஜாதா தான் என் மருமக, சத்தியம் பண்ணி கொடுக்கறேன்
அப்படின்னு சொன்னதும் சுதர்ஷனும் சுஜாதாவும் சந்தோஷப்பட்டாங்க. அங்கிருந்து கிளம்பி போனாங்க. ரெண்டு நாள் போனதுக்கு அப்புறம் லான்ல இருக்க ஊஞ்சல்ல மாடர்ன் தம்பதி சாரதாவும் பிரசாதும் அவங்களோட ஒரே ஒரு பையன் ரமேஷோட கல்யாணத்தை பத்தி கோவமா டிஸ்கஸ் பண்ணாங்க. ஆவேசமா ஒருத்தருக்கு ஒருத்தர் கத்திக்கிட்டு இருந்தாங்க.
நான் சொன்ன மாதிரி ரமேஷோட கல்யாணம் தொழிலதிபர் சுதர்ஷனோட பொண்ணு சுஜாதாவோட தான். இல்லன்னா சுதர்ஷனுக்கு நான் பண்ணி கொடுத்த சத்தியம் என்ன ஆகுறது?
உங்களது ஒரு சத்தியம் போனா போகட்டும். நான் சரோஜாவோட பொண்ணு ஸ்வப்னாவ என் மருமகளா ஏத்துக்கிறேன்னு சரோஜாக்கு சத்தியம் பண்ணேன். சத்தியம் தவறுச்சு சரோஜா சமாதி ஆயிடுவா.
ரொம்ப சந்தோஷம். அவ இறுதி சடங்கு எல்லாத்தையும் என் பணத்திலேயே கிராண்டா பண்ணி முடிச்சிடுறேன். அப்புறம் சுஜாதாவோட கல்யாணத்த முடிச்சிடலாம். இதான் என் முடிவு.
இதுக்கு நான் ஒத்துக்க மாட்டேன். பையனோட கல்யாணம் சரோஜாவோட பொண்ணு சொப்னாவோட மட்டும்தான். சொப்னா ரொம்ப நல்ல பொண்ணுங்க. நம்ம ரெண்டு பேரையும் அவ்ளோ நல்லா பாத்துப்பா.
நல்லா பாத்துப்பாளா?
போதும் போதும் இந்த நக்கல் பேச்சு. ரெண்டு பேரும் இப்படி வாக்குவாதம் பண்ணும்போது அங்க ரமேஷ் வந்தான். ரமேஷ பார்த்து ரெண்டு பேரும் சந்தோஷப்பட்டாங்க.
அம்மா, அப்பா, உங்ககிட்ட நான் என் கல்யாணத்த பத்தி பேசணும்னு வந்திருக்கேன்.
நாங்களும் அதையே தான்ப்பா உன்கிட்ட பேசணும்னு நினைச்சோம். நான் ஒரு பொண்ண பார்த்து வச்சிருக்கேன். அப்பா இன்னொரு பொண்ண பார்த்து வச்சிருக்காரு.
நான் வில்லேஜ்ல ஒரு பொண்ண பாத்து வச்சிருக்கேன்மா. அடே, உன் கல்யாணத்த பத்தி சுதர்ஷனுக்கு குடுத்த வாக்கு என்ன ஆகுறது?
நானு என் ஃப்ரெண்டு சுஜாதாக்கு கொடுத்த வாக்கு என்னடா ஆகுறது அப்படின்னு சொன்னதும் ரமேஷ் தன்னோட செல்போனை எடுத்து
டாடி, சுதர்ஷன் அங்கிள் நம்பர் சொல்லுங்க.
அப்படின்னு சொன்னதும் சுதர்ஷனோட நம்பர சொன்னாரு. சுதர்ஷனுக்கு ஃபோன் பண்ணினான்.
ஹலோ சுதர்ஷன் அங்கிள், நான் ரமேஷ் பேசுறேன். சுஜாதா பக்கத்துல இருந்தானா கொஞ்சம் ஸ்பீக்கர் போடுங்க.
அப்படின்னு சொன்னதும் சுதர்ஷன் ஸ்பீக்கரை ஆன் பண்ணினாரு.
சுஜாதா, நான் ஒரு மாட்டு டாக்டர். இன்னும் என்ன கல்யாணம் பண்ண இஷ்டமா உனக்கு?
என்னது, மாட்டு டாக்டரா? நோ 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 அப்படின்னு சொன்னதும் ரமேஷ் போனை கட் பண்ணிட்டான். சாரதா சிரிச்சாங்க. பிரசாதோட முகம் வாடி போச்சு.
மம்மி, சரோஜா ஆண்டி நம்பர் சொல்லுங்க.
அப்படின்னு சொன்னதும் சரோஜாவோட நம்பரை சொன்னாங்க.
சரோஜா ஆண்டி, நான் தாங்க ரமேஷ், சாரதாவோட பையன். ஸ்வப்னா இருந்தா ஸ்பீக்கர் ஆன் பண்ணுங்களேன். ஸ்வப்னா பக்கத்துல தான்ப்பா இருக்கா. இரு, ஸ்பீக்கரை போடுறேன். ஹலோ சுப்னா, நான் ஒரு மாட்டு டாக்டர். என்ன கல்யாணம் பண்ணிக்க உனக்கு இஷ்டமா?
அப்படின்னு சொன்ன உடனே ஸ்வப்னா வாந்தியே எடுத்துட்டா. அத பார்த்து பிரசாத் சிரிச்சாரு. ரெண்டு பேரையும் பார்த்து ரமேஷ்
ஒரு நிமிஷம் இருங்க, நான் அனாமிகாவுக்கு ஃபோன் பண்றேன்.
அனாமிகாவுக்கு இப்போ கால் பண்ணினான். சொல்லு மாமா, வீட்ல பேசியாச்சா? அத்தை மாமா நல்லா இருக்காங்களா?
எல்லாரும் நல்லா தான் இருக்காங்க. நான் ஒரு கேள்வி கேட்கறேன், அதுக்கு பதில் சொல்லு. நான் ஒரு மாட்டு டாக்டர். என்ன கல்யாணம் பண்ணிக்கிறதுல உனக்கு ஆட்சேபணம் இல்லையே? அதனால நீ கேவலம்னு நினைக்கிறியா? கொமட்டிக்கிட்டு வருதா?
இங்க பாருங்க, எனக்கு நீங்க மட்டும்தான் வேணும் அப்படின்னு சொன்னதும் போனை கட் பண்ணிட்டான். மறுநாள் காலையில சாரதா, பிரசாத், ரமேஷ் மூணு பேரும் கார்ல அனாமிகாவை பார்க்க வந்தாங்க. வாசல்ல Anamika உட்காந்துக்கிட்டு மேக்கப் போட்டுக்கிட்டு இருந்தா. அவளுக்கு ரமேஷ் கண்ணாடி புடிச்சிட்டு இருந்தான். அத பார்த்த சாரதா, அங்க பாருங்க, சிட்டில நாம பார்த்த பொண்ணை எல்லாம் விட்டுட்டு எப்பேற்பட்ட பொண்ண பார்த்து வச்சிருக்கான்னு.
பையனோட சந்தோஷம் முக்கியம் இல்லையா சாரதா?
அப்படின்னு ரெண்டு பேரும் வீட்டுக்குள்ள வந்தாங்க. பைத்தியம் மாதிரி மேக்கப் போட்டுக்கிட்டு ரிப்பன்ல ஜடைய பின்னி வச்சிட்டு இருந்த Anamika வந்தா. அனாமிகாவ ரெண்டு பேருக்குமே பிடிக்கல. பையனுக்காக ஒத்துக்கிட்டாங்க. ரமேஷுக்கும் அனாமிகாவுக்கும் கல்யாணமாச்சு. சிட்டிக்கு மருமக வந்தா. ஒரு நாள் குக்கர் விசில் அடிச்சிட்டு இருந்தது. ஐயையோ, பாம்பு!
அப்படின்னு அதுல தண்ணிய ஊத்திட்டா. பக்கத்துல இருந்த சாரதாவுக்கு அத பார்த்து சிரிக்கிறதா அழறதான்னு தெரியல. எல்லாரும் உட்கார்ந்து ஒரு நாள் டிவி பாத்துக்கிட்டு இருந்தாங்க. டிவில ஒரு ஆளு கையில கட்டைய எடுத்துக்கிட்டு யாரையோ துரத்துனான். அப்போ Anamika தொடப்பத்தை எடுத்துட்டு வந்து டிவிய அடிச்சான். அத்த, இந்த ஆளு கட்டைய எடுத்துக்கிட்டு உங்கள அடிக்க வர்றான் பாருங்க, நான் சும்மா விடுவேனா? போடா அப்படின்னு தொடப்பக்கட்டையால அடிச்சுக்கிட்டு இருந்தா. இப்படி கிராமத்து மருமகளோட செயலை பார்த்து தலையில அடிச்சுக்கிட்டாங்க சாரதா.
வெளியில ஜோரா மழை பெஞ்சிட்டு இருந்தது. வீட்டு வாசல்ல இருந்த ஒரு சேர்ல பிரசாத் உட்கார்ந்துட்டு இருந்தாரு. ஏம்மா சாரதா, இப்படி வெளியில வா. இப்படி தன்னோட மனைவி சாரதாவை பாசமா கூப்பிட்டாரு பிரசாத். வீட்டுக்குள்ள இருந்து சாரதா பிரசாத் கிட்ட வந்தாங்க.
எதுக்கு கூப்பிட்டீங்கன்னு சொல்லுங்க.
இந்த மழைய பார்த்தா உனக்கு என்ன ஞாபகம் வருது சாரதா?
நமக்கு கல்யாணம் ஆன புதுசுல காகித கப்பல் விட்டு விளையாடினோமே, அந்த ஞாபகம் வருதுங்க. நீங்களும் அந்த ஞாபகம் வந்து தானே கூப்பிட்டீங்க.
போதும் நிறுத்து. நான் கேட்டது நம்ம ஆடின ஆட்டத்தை பத்தியோ குறும்புகளை பத்தியோ இல்ல, நம்ம சாப்பிட்டதை பத்தி கேட்டேன்.
நினைச்சேன் நீங்க ஆசையா அம்மா சாரதா அப்படின்னு கூப்பிடும்போதே ஏதோ சாப்பிடறதுக்கு கேக்குறீங்கன்னு. அதுக்கு தான் கூப்பிட்டீங்கன்னு புரிஞ்சதுனால தான் நான் வந்தேன். சரி சரி, இன்னும் ஏன் யோசிச்சுட்டு இருக்கீங்க? சாப்பிட என்ன வேணும்னு கேளுங்க. மருமக ரெடியா இருக்காள்ல?
இந்த மாதிரி மழையில சுட சுட மிளகா பஜ்ஜி சாப்பிட்டா நல்லா இருக்கும்ல சாரதா?
நல்லா இருக்கும். எதுக்கு நல்லா இருக்காது? ரொம்ப நல்லா இருக்கும். ஆனா வீட்ல மிளகா எங்க இருக்கு?
சாரதா, பொய் சொல்லாத.
ஒரு வாரமா மழை விடாம பேஞ்சுகிட்டு இருக்கு. வீட்ல இருந்து வெளியில போனோமா, ஏதாவது வாங்கிட்டு தான் வந்தோமா? இதெல்லாம் தெரிஞ்சும் இப்படி கேக்குறீங்க?
அப்படி இல்ல சாரதா, அப்படியே என் வாயில வந்தது அதுதான்.
நான் என்ன பொய்யா சொல்றேன்? இருக்கிற கேஸ் அடுப்ப வச்சு கொஞ்சம் சாதம் வடிச்சு வெறும் ரசத்தை வச்சு ஓட்டிக்கிட்டு இருக்கேன் ஒரு வாரமா. அத பத்தி உங்களுக்கு எந்த கவலையும் இல்ல. சுட சுட மிளகா பஜ்ஜி வேணும் சாரதான்னு கேக்குறீங்க.
இப்படி சொன்னதுமே பிரசாத் எதுவும் பேசாம அமைதியாயிட்டாரு. சாரதா திட்டிக்கிட்டே இருந்தாங்க. மறுநாள் சாரதாவோட குடும்பம் பிரசாத், ரமேஷ், பசங்க பவ்யா, ஹரீஷ் எல்லாரும் உட்கார்ந்து அப்படியே பேசிக்கிட்டு இருந்தாங்க. அவங்க கிட்ட மருமகள் Anamika வந்தா.
அத்த, வீட்ல காய்கறி தீந்துடுச்சுல்ல, நான் போய் வாங்கிட்டு வரேன். என்னம்மா பேசுற? இந்த மழையில உனக்காக காய்கறி கடைய திறந்து வச்சிருப்பாங்களா என்ன? சொல்லு. நேத்து முந்தா நேத்து ரசம் வச்ச மாதிரி இன்னிக்கும் வச்சிடு. ரசம் வச்சா பசங்க சரியா சாப்பிட மாட்டேங்கிறாங்க அத்த. நேத்தே பாத்தீங்கல்ல.
ஆமாம் பாட்டி, எனக்கு வெறும் ரசமே சாப்பிட்டு முடியல. ஏதாவது காய் வேணும், இல்லைன்னா நான் சாப்பிட மாட்டேன். இப்படியே பசியில தூங்கிடுவேன்.
நான் கூட பாட்டி. ஐயையோ, அப்படியெல்லாம் பேசக்கூடாது பசங்களா. நாங்கெல்லாம் நீங்க நல்லா இருக்கணும்னு தானே நினைக்கிறோம். இதுக்கு முன்னாடி நீங்க எது கேட்டாலும் வாங்கி கொடுத்தோம்ல, நீங்களே சொல்லுங்க.
கொடுத்தீங்க பாட்டி. எனக்கு தேவையானது எனக்கும், தங்கச்சி கேட்டது தங்கச்சிக்கும், என்ன ஆனாலும் பரவாயில்ல, அதெல்லாம் வாங்கி கொடுத்தீங்க. இப்போ ஒரு வாரமா மழை விடாம பெய்யறதால நம்மளால வெளியிலயே போக முடியலையேப்பா தம்பி. எந்த வேலையும் சரியா நடக்கல, யாரும் கடைகளையே திறக்கல, எதையும் விக்கல, எதையுமே வாங்க முடியல. இந்த மாதிரி சமயத்துல நீங்க எங்களை புரிஞ்சுக்கணும்பா.
புரிஞ்சுக்கிறோம்பா. ஆனா தினமும் மூணு வேளையும் ரசத்த போட்டா எங்களால எப்படிப்பா சாப்பிட முடியும்?
நமக்கு வேற வழி இல்லையேம்மா.
அத்த, என்னங்க, நான் பசங்களுக்காகவாது போய் ஏதாவது கடை திறந்திருந்தா கிடைச்சத வாங்கிட்டு வரேனே.
இங்க பாரு மருமகளே, வெளியில அவ்ளோ மழை பெய்யுது, நீ எங்க போவ?
பரவால்ல மாமா, தோ போய் வாங்கிட்டு வந்துடுறேன். காய்கறி இல்லாம பசங்களால சாப்பிட முடியல. நீங்க கூட இந்த மழைக்கு சுட சுட ஏதாவது சாப்பிடணும்னு நினைக்கிறீங்க. அதுக்கு தான் மாமா நான் போய் ஒரு எட்டு பாத்துட்டு வரேன். சரிம்மா, பத்திரமா போயிட்டு பத்திரமா திரும்பி வா.
இப்படி பவ்யா சொன்னதுமே Anamika கொடை எடுத்துட்டு வெளியில கிளம்பினா. ஊர் முழுக்க சுத்தி பார்த்தா. ஜோரா பெய்யற மழைனால எந்த கடைகளும் திறக்கல, எல்லாம் மூடி இருந்தது. ஆனாலும் Anamika ஒரு முயற்சியோட ஊர் முழுக்க சுத்தினா. இப்படியே நே வீட்டு வாசல்லயே நின்னு சாரதாவும் பிரசாதும் எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. ஜன்னல் கிட்டேயே ரமேஷும் பசங்க பவ்யாவும் ஹரிஷும் நின்னு பார்த்தாங்க. அப்பா, அம்மா போய் ரொம்ப நேரம் ஆகுது, இன்னும் வீட்டுக்கே வரலையே.
ஆமாப்பா, நீ போய் அம்மா எங்க இருக்காங்கன்னு பாருப்பா.
அம்மாக்கு ஒன்னும் ஆயிருக்காது, நீங்க பயப்படாதீங்க. உங்க அம்மாக்கு தைரியம் அதிகம். எந்த ஒரு மழைனாலும் சரி, இடி மின்னல் எது வந்தாலும் சரி, அவ பயப்பட மாட்டா. அப்பா, நீ இங்கே நின்னு அம்மாவை பத்தி சொல்லிட்டு இருக்கிறதுக்கு பதிலா நீ அப்படி கொஞ்சம் வெளியில போய் பார்க்கலாம்ல.
ஆமாப்பா, அண்ணா சொல்ற மாதிரி நீ வெளியில போய் அம்மா எங்கன்னு பாக்கலாம்ல.
பசங்களா, உங்க அம்மாக்கு ஒன்னும் ஆகாதுன்னு சொல்றேன்ல. இப்படி சொல்லி பசங்களை சமாதானம் படுத்துறதுக்கு முயற்சி பண்ணா ரமேஷ். வாசல் கிட்டேயே பதட்டத்தோட சாரதா பிரசாத் நின்னுட்டு இருந்தாங்க. சாரதா, மருமக போய் ரொம்ப நேரம் ஆகுது, நான் போய் பார்த்துட்டு வரேன்.
எங்க போய் மருமகள தேடுவீங்க? அவ எங்க இருக்கானே தெரியல.
ஊர் முழுக்க சுத்தி பாக்குறேன் சாரதா, மருமக எங்கேயா ஒரு இடத்துல இருக்கணும்ல, எங்க தேடுறதுன்னு இங்கேருந்தே யோசிச்சா எப்படி சொல்லு?
அது இல்லங்க, நீங்க அவள தேடி போக அவ இங்க வந்துட்டான்னா அப்புறம் உங்கள தேடி யார் போறது? எதுக்குங்க இதெல்லாம்? கொஞ்ச நேரம் பாப்போம், மருமக எப்படியும் வீட்டுக்கு வந்துடுவா.
நான் போய் பாக்குறேன் சாரதா. இப்படி சொல்லிட்டு இருக்கிறப்பவே தலை மேல ஒரு கோணி மூட்டையை எடுத்துக்கிட்டு Anamika வந்தா.
மாமா, இந்த மூட்டைய இறக்குங்க.
இப்படி சொன்னதுமே கையில வச்சுட்டு இருந்த கொடைய சாரதா வாங்கினா. தலை மேல இருந்த மூட்டைய பிரசாத் இறக்கி வச்சாரு. அம்மா வீட்டுக்கு வந்ததுமே ஹரிஷும் பவ்யாவும் அவகிட்ட வந்தாங்க.
என்னடி இது? காய்கறி அத்த. இந்த மழைக்கு யாருமே கடை திறக்கல. காய்கறி கடை கூட எங்கேயுமே திறக்கல அத்த. அதனால நான் நல்லா யோசிச்சு சுதர்ஷனோட காய்கறி தோட்டத்துக்கு போய் கொஞ்சம் காய்கறிகளை திருடிட்டு வந்துட்டேன். எல்லா விதமான காய்.
இப்படி சொல்லி மூட்டையில இருந்த காய்கறிகளை காட்டினா. அந்த காய்கறிகளை பார்த்ததுமே எல்லாரும் சந்தோஷப்பட்டாங்க. அனாமிகாவும் அந்த காய்கறிகளை எடுத்துட்டு போய் சமையல் பண்ணா. வீட்ல எல்லாரும் உட்கார்ந்து சந்தோஷமா பேசிட்டு இருந்தாங்க. கொஞ்ச நேரத்துக்கு அப்புறமா Anamika அவங்க கிட்ட வந்தா.
அத்த, மாமா, பசங்களா சாப்பிடலாம் வாங்க.
இப்படி கூப்பிட்டா. எல்லாரும் சந்தோஷமா போய் உட்கார்ந்தாங்க. Anamika எல்லாருக்கும் பிடிச்ச சமையலை செஞ்சு வச்சா. எல்லாரும் ரொம்ப சந்தோஷமா அதை சாப்பிட்டாங்க.
மாமா, இந்தாங்க நீங்க கேட்ட சுட சுட மிளகா பஜ்ஜி, சாப்பிடுங்க.
இப்படி சொன்னதுமே பிரசாத் சந்தோஷமா அந்த மிளகா பஜ்ஜி எடுத்து சாப்பிட்டாரு. எல்லாருக்கும் கொடுமா, இந்த மழையில சுட சுட பஜ்ஜி. இப்படி சொன்னதுமே Anamika எல்லாருக்கும் கொடுத்தா. எல்லாரும் வயிறார சாப்பிட்டாங்க. மழையில கமகமன்னு சாப்பாடு போட்ட அனாமிகாவை பாராட்டினாங்க. ஒரு நாள்
அத்த, இந்த மழையில சுட சுட பக்கோடா பண்ணி விக்கலான்னு இருக்கேன். நினைக்கிறதெல்லாம் சரிதான் மருமகளே. இந்த மழையில சுட சுட பக்கோடாவ யார் வந்து வாங்குவா? இந்த மழைக்கு யாரும் வெளியில வரமாட்டாங்க. அதான் அத்த, வீட்ல இருக்கிற நிறைய வெள்ளை காகிதங்களை சேகரிச்சு அதுக்கு மேல சுட சுட என்ன பக்கோடா வேணும்னாலும் எனக்கு ஃபோன் பண்ணுங்க, நான் உங்க வீட்டுக்கே கொண்டு வந்து குடுக்கறேன். அதுக்கு பத்து ரூபா சர்வீஸ் சார்ஜ் ஆகும்னு எழுதி வீடு வீடா போய் கொடுத்துடுறேன். என்ன சொல்றீங்க அத்த? இந்த மழையில இந்த ரிஸ்க நீ எடுக்க போறியா? இப்ப மழை காலம், எப்ப மழை வரும்னு தெரியாது, எத்தனை நாளைக்கு மழை இருக்கும்னு தெரியாது. ஒரு பக்கோடா கடைய திறந்து பக்கோடா வியாபாரம் பண்ணி வரவங்களுக்கு நேர்ல கொடுத்து ஃபோன் பண்றவங்களுக்கு வீட்டுக்கு எடுத்துட்டு போய் கொடுத்துடுறேன். என்ன சொல்றீங்க அத்த? மருமகளே, நீ என்ன செஞ்சாலும் ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை யோசிச்சுதான் செய்வ. நீ மனசார ஆரம்பிக்கிற எந்த செயல்லையும் வெற்றி தான் பெறுவ. அதுக்கு நான் உன்ன மனசார பாராட்டுறேன். இப்ப நீ சுட சுட பக்கோடா வியாபாரம் பண்ணணும்னு நினைக்கிறல்ல, பண்ணு. நான் அதுக்கு உதவி பண்றேன், உனக்கு துணையா இருக்கேன். இந்த சப்போர்ட் இருந்தா போதும் அத்த.
இப்படி Anamika ஒரு நல்ல நாளா பார்த்து பக்கோடா கடைய திறந்தா. ஒரு காகிதத்துல தான் நினைச்சபடியே அவளுடைய ஃபோன் நம்பர் எழுதி எல்லாருக்கும் கொடுத்தா. மழையில Anamika தன்னோட மாமியார் சாரதாவோட சேர்ந்து பக்கோடா கடைய திறந்து உட்கார்ந்துட்டு இருந்தா.
உன் பக்கோடா வாசனை கம கமன்னு ரொம்ப நல்லா இருக்குமா.
இப்படி மாமியாரும் மருமகளும் பேசிட்டு இருந்தப்போ ஒவ்வொருத்தரா வந்து அவங்க அவங்களுக்கு பிடிச்ச பக்கோடாவை வாங்கிட்டு போனாங்க. அனாமிகாக்கு ரெண்டு மூணு ஃபோன் கால் கூட வந்தது. Anamika தேவையானதை சரியா எழுதிக்கிட்டு அதை எல்லாத்தையும் பேக் பண்ணிக்கிட்டு கொடைய பிடிச்சுக்கிட்டே அவங்க அவங்க வீட்டுக்கு போய் டெலிவரி பண்ணா. இப்படியே நாட்கள் போச்சு. மழையில சுட சுட பக்கோடா வியாபாரம் ஆரம்பிச்ச Anamika கொஞ்ச நாள்லயே ஒரு ஸ்கூட்டரை வாங்கினா.
மருமகளே, இந்த மழையில எந்த முகூர்த்தத்துல நீ சுட சுட பக்கோடா வியாபாரத்த ஆரம்பிச்சியோ அப்பைல இருந்து நமக்கு எல்லாம் நல்லதே நடக்குது. அத்த, நமக்கு நடக்கற நல்லது நம்ம பண்ற வேல மேல நம்ம காட்டுற கவனம்தான். நம்ம படுற கஷ்டத்த பொறுத்தும் இருக்கு அத்த. ஐயையோ மழை, என்ன வெயிலு, ஒரே குளிரு, இப்படியே சொல்லிக்கிட்டு இருந்தா நம்ம பொழப்பு என்ன ஆகுறது அத்த? ஆமா மருமகளே, நீ சொல்றது சரிதான்.
இப்படி சாரதா பாசமா மருமகளை பாராட்டினாங்க. இந்த மாதிரி அனாமிகாவோட அற்புதமான யோசனை மழையில சுட சுட பகோடா. இந்த யோசனை மூலமா வியாபாரத்துல அனாமிகாக்கு நல்ல பேர் கிடைச்சது மட்டும் இல்லாம நல்ல பணமும் சம்பாதிச்சு நல்ல வெற்றி பெற்றா. தன்னோட குடும்பத்தோட சேர்ந்து சந்தோஷமா வாழ்ந்து வந்தா. இது இவங்க கதை. இன்னொரு அற்புதமான கதையோட உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.